வாடிப்பட்டி பக்கத்தில் வந்து பிறந்துருவாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நம்ம வந்து சமைக்கிறதுக்காண்டி இங்கே வந்திருக்கோம். காலையில் வந்து நான்வெஜ் சாப்பாடு ரெடியாக போகுது. கிரேவி, மட்டன் கிரேவி, குடல் கூட்டு, எலும்புக்கறி, ரசம், தயிர் வெங்காயம். இந்த ஆடு தான் நாளைக்கு காலையில் ஆகப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
தெரிஞ்சேன் அவனுக்கு கட்டி உன்னை கொடுக்கறதுக்கு கட்டியை உரிச்சு உலகத்தை வாந்தி எடுத்து தெரிஞ்சேன். டேய் பேசாம போங்களா நீ அனுப்பிச்சுட்டு உள்ளே நம்ம சப்ளையர் மட்டும் கொடுக்கறது ஐயலுக்கு கிடையாது. அண்ணன் சொல்லிட்டு அதாவது ஒரே தான் உலக முதல்ல இருந்தேன்ட்டாரு. அது நீ சொல்றாரு.
இல்லை, நான் ஏன் இப்படி ரொம்ப நேரம் ஆச்சு.
அது
எல்லாம் ஒருத்தர்லாம் பாவம் டேபிளோட உழுத சேரு உடஞ்சி சாப்பிட முடியல, ஒன்றும் இல்லை.
இங்க தானே
அதெல்லாம் பாவம்.
வேற யாரு போறோம்?
ஆறுமுகம் ஆறுமுகமா அவர்தான் நான் கொடுத்துட்டாரு.
ஹரீஸில் அவரை நம்ம உழுந்து உளுந்து பொத்துன்னு உளுந்த சேரு உடஞ்சி நான் போய் தூக்குறேன் அப்படின்ட்டாப்புல.
என்ன கொடுத்தேன் அவரே நானே இன்ட்ரெஸ்ட் நின்றோம் பிளஸ்
ஹாய் நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
போச்சு, இல்லை வரக்கூடாது கடவுளே நினைச்சேன், மழை வந்துருச்சு.
வாய்
எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நாளைக்கு வந்து கறி விருந்துக்கு தயாராகிருக்கு. தயார் நிலையில் வந்து இப்போ காய்கறி வந்து நறுக்க ஆரம்பிச்சாச்சு. இருக்கிறதுலே பெரிய கஷ்டம் மாஸ்டர்.
அன்பு மாசம்
யாராச்சும் மாத்தி நீ வேற கேமரா வேற இந்நேரத்துல.
உன்னைய பார்த்து என்ன போறாங்க?
செவன் ஃபோர் த்ரீ அங்கே இருக்கு.
என்ன செய்ய யாருக்கு அவன் தெரியும்.
இந்த வேண்டும்
அம்மா கிட்ட கேட்டு பாரு.
எங்க
ஐயோ
அது பத்தியா? ஏய் உள்ள வண்டி எங்கடா இருக்கு? சாய கொடுப்பா.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாடிப்பட்டி பக்கத்தில் குலசேகரன் கோட்டைன்ற ஊரில் தான் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காண்டி வந்திருக்கோம்னா நம்ம வந்து நாளை காலையில் வந்து ஒரு திருமணம், அந்த திருமணத்துக்கு தான் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
இதோட
பார்த்தீங்கன்னா இங்கே தயார் நிலை இருக்கும்.
யார் இந்த பூமி இருந்த கறியை தந்த
ஆ பூமி இருந்தார். ஆமா, பூமியத்தையும் போட்டு குரங்கட்டு பூமி பழனி போட்டு உரம் கட்டணும்.
பூமியத்தையும் பாவம் குரங்காட்டி பூரா சேர்ந்து.
டாடி லைவா?